ஈவினிங் நாலு மணிக்கு நமக்கு ஒரு ஹண்ட்ரட் கால் வருது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கால் பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு இருக்கு கமிட்டி, அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர்ன்றது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும். அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடுத்துல பண்ணக்கூடாது. அதான் சில பேர் தெரியாமல் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும். அதுதான் எஃப்ஐஆர். அதை எஃப்ஐஆர் போட்டோம். எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம். ஏசி கோட்டூர்புரம் தலைமையில் நாலு டீம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம். சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சேக சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தஞ்சாந்தேதி காலையிலேயே நம்ம அக்யூஸ்டை பிடிச்சிடறோம்.
சொல்றேனப்பா, எல்லாருக்கும் விட்டு என்ன பிரயோஜனம்? இதுதான் எதிரில் எங்க கிட்ட பப்ளிக்ல கொண்டாந்து விட்டுரு பண்ணுவோம், நாங்க கொடுத்துட்டு போறோம். நீ எதுக்கு கோர்ட்டு தீர்ப்பு வாய்தா எல்லாம் போட்டுட்டு இருக்க? அவன் தான் தெரியுதா உண்மையா? அவன் தான் தெரிஞ்சா பண்ணுங்க எதுனா ஒண்ணு. அடுத்த பெண்ணுங்க யாருமே ஒருத்த தொட்டா நம்ம செத்துருவோண்டான்னு பயம் இருக்கணும். அவன் எந்த ஒரு குழந்தை தொட்டா கூட செத்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும், அவன் செய்ய மாட்டான். ஒரு பொம்பளை குழந்தைங்க கூட தைரியமா வெளியே போவோம். ஒரு சின்ன குழந்தைங்க கூட பக்கத்து வீட்டுக்கு அனுப்ப கூட பயமா இருக்கு. யாரு கண்ணோட்டம் எப்படி பாக்குறாங்க, என்ன செய்யறாங்க. ஆனா ஸ்கூல்ல மட்டும் பாருங்க, இந்த டச்சுனா என்ன, அந்த டச் என்ன, எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அது சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்? படிக்கிற பிள்ளைங்க சொல்லி தான் தராங்க. இப்படி தொட்டா இப்படி சொல்லுங்க, அப்படி தொட்டா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, இப்படி தொட்டா சொல்லுங்கன்னு. மேல இடத்துல சரியில்லாம இருந்தா அவங்க சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்? இதுதான். அதான் மேல கவர்மெண்டே சரியில்லையே, அப்புறம் நான் என்ன தீர்ப்பு நாங்க சொல்ல முடியும்? இப்ப நாங்களே இப்ப வியாபாரம் பண்றோம். எங்களுக்கு ஒண்ணுன்னா என்ன நாங்க கத்தின்னு தான் இருக்க முடியும், ரோட்ல உட்கார முடியும், அழுதுன்னு தான் இருக்க முடியும். எங்களுக்கு சப்போர்ட் என்ன வர முடியும்? அது பெரிய ஆள்னா பாருங்க, அங்க இருந்தபடியே வேலை முடிச்சிருவாங்க. நம்மளால முடியுமா? நம்மளால முடியாது. அன்னன்னைக்கு வித்தாதான் எங்க சோறு. அந்த மாதிரிதான் நாங்க கஷ்டப்படுறோம். கஷ்டப்படுறவங்களுக்கு இதெல்லாம் தீர்ப்பு வரல, இந்த தீர்ப்பு மட்டும் சீக்கிரம் வந்துட போகுது. சொல்லுங்க, உண்மைதானே? அது படிக்கிற மருத்துவக் கல்லூரி பொண்ணு பாத்தீங்கல்ல, அதுக்கு ஒரு தீர்வே கிடையாது. அது எப்படி கொடூரமா அது எல்லாம் வீடியோல போயிட்டே இருந்தது. அந்த படிக்கிற இன்னொரு அது பேண்ட் இது வந்து எல்லாமே பப்ளிக் எல்லாருக்குமே தெரியும். அதோட தீர்ப்பு முடிவே வரல. இப்ப இந்த பொண்ணு, அப்ப இது மட்டும் எப்படி முடிவு வரும்? இந்த இந்த நியூஸ் வந்தா இதை பார்க்க வேண்டாம், அடுத்த நியூஸ் வந்தா அப்படி பார்க்க வேண்டாம். ஜனதாங்க வந்து மறந்துகிட்டே போயிடுவாங்க. அதெல்லாம் நடக்கிறது என்ன நடக்குதுலாம் தெரியாது. மாறணும்னா கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட தான் இருக்கு. மற்றபடி சிஎம் முடிஞ்சா மாத்த நினைச்சா அவரு கட்சியில இருக்கிறவரே சொல்றீங்க, அவருக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னா அதே மாதிரி மா நம்ம தொகுதியில இருக்கிறவங்களுக்கே டிஎம்கேல இருந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் தெரிஞ்சு அவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னா அடுத்த ஆளுக்கு பயம் வரும்ல, ஏன் பண்ண மாட்டாரு, அதை பண்ணணும். இப்படி என்னது சொல்றது?
கட்சியில அவங்களுக்கு என்ன இதெல்லாம் நம்மளுக்கு கட்சியை பத்தி அவங்களுக்கு என்ன இருக்கு ஏதாக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. தீர்ப்பு ஒண்ணு தான், அவன் தான் பண்ண செஞ்சா தயவு செஞ்சு அதுக்கு ஒரு நியாயத்தை நீதியை கொடுங்க. கண்டிப்பா ஒரு ஏழைப்பட்ட பொண்ணுங்க படிக்குதுன்னா பொண்ணுங்களுக்கு இலவச பஸ்ன்றீங்க, கால மின் உரிமை லேடிஸ்க்கு தான் சொல்றீங்க, எல்லாமே பண்றீங்க, எல்லாமே நாங்க ஏத்துக்கிறோம். இதுக்கும் ஒரு உரிமை கொடுங்கன்றோம். பெண்ணுங்கள் ப பாதுகாப்பா பத்திய பிறகு எவ்வளோ பிள்ளைங்க வேலைக்கு போகுது, நைட்டு ஒன்பது மணி பத்து மணி பதினோரு மணி போகுது, இந்த கால் பண்ணுங்க அந்த கால் பண்ணுங்க சொல்றீங்க, அதுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அப்போ இன்னும் அடுத்த வருஷம்லாம் இதுவா இருக்கும் போதெல்லாம் இன்னும் தைரியமா ஒரு மணி ரெண்டு மணி கூட பொம்பளை பிள்ளைங்க தைரியமா வரும்.